அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. கிட்லுவ பாருங்க, இந்த சின்ன வயசுல எவ்வளவு பொறுப்பா இருக்கான்னு.
இன்னொருத்தன் இருக்கானே தண்டத்துக்கு எரும மாடு, உதவாக்காரன், தண்டச்சோறு, ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்ல.
தெரியும் தெரியும்,
நம்மளை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க போலயே.
பெரியவனுக்கு இருக்க வேண்டிய அறிவு அவனுக்கு சுத்தமா இல்ல. அவன் தலையில களிமண்ணு தான் இருக்கு. இன்னும் சின்ன குழந்தை மாதிரியே சுத்திட்டு இருக்கான்.
நான் என்ன பண்ணேன்? ஆமா ஆமா, இவன் கிட்ட நான் ஒரே ஒரு தடவை தான் சொன்னேன் புக் எடுத்து படின்னு. அழகா உட்காந்து படிச்சிட்டு இருக்கான். ஆனா அவனுக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ கூட அவன் செல்போன் தான் நோண்டிட்டு இருப்பான். வேணும்னா நீ ஏஞ்சி போய் பாரு.
அம்மா, அண்ணன் தான் போன் மேல பைத்தியமா இருக்காருல்ல, அந்த போனை புடிங்கிடுங்க, ஆட்டோமேட்டிக்கா திருந்திடுவாரு. எனது போனை புடுங்கணுமா? போனை புடுங்கிட்டா அவன் வீடே ரெண்டாவற மாதிரி கத்துவான். கத்துனா வாயிலே ரெண்டு போடுங்க. நீங்க தானே பெரியவங்க, நீங்க சொல்றது கேட்டுதானே ஆகணும். ஆமா ஆமா, அப்படிதான் செய்யணும்.
அட விஷக்கிருமி, எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் போனே புடுங்க சொல்லுவ? இர்றா உன்னை வச்சுக்கிறேன்.
சாப்பாடு ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
இப்போ கூட பாரு, கிட்லு தான் முதல்ல வருவான். நான் அடிச்சு சொல்றேன், நீ 50 தடவை கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பெரியவன் வருவான்.
அதான் தெரிஞ்ச விஷயம் தானே.
கிட்லு இந்தா, இந்த ஜேசிபி தான் நான், இந்த மினி கார் தான் நீ. ரெண்டு பேரையும் மோதவி யார் ஜெயிக்கிறாங்கன்னு பாத்துருவோம். இந்தா,
ஐ பிஷும் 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 பிஷ் பிஷ்.
நீ விளையாடிட்டே இரு, இன்னைக்கு சாப்பிட நான் தான் ஃபர்ஸ்டா போவேன்.
அண்ணா, மினி கார் ஜெயிச்சிருச்சு. ஒரு தடவை கூப்பிட்ட உடனே வரமாட்டியா? எப்ப பார்த்தாலும் லேட்டாவே வர. வா வந்து கொட்டிக்கோ. ஹேய் எந்திரிங்க. என்ன நல்லா ஹாயா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கீங்க? ஏதோ எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்ட மாதிரி. எந்திரிங்க, எந்திரிச்சு போய் புக் எடுத்து படிங்க.
ஆமா ஆமா, இன்னும் கொஞ்ச நேரம் பாக்குறேம்மா.
இன்னும் எவ்வளவு நேரம் பார்த்தாலும் உனக்கு பத்தாதே. உனக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, அது கூட அப்பப்பா வந்து நான் தான் உனக்கு ஞாபகப்படுத்தணும்ல. போ, போய் புக் எடுத்து படி. அண்ணா, நான் போய் படிக்கிறேன். பாரு, அவனை பார்த்து கத்துக்கோ, எரும மாடு. அண்ணா, அம்மா கிட்ட சொல்லட்டா நீ போன் நோண்டிட்டு இருக்கேன்னு?
கிட்லு, உனக்கு அல்லு அர்ஜுன்னா ரொம்ப பிடிக்கும்ல?
ஆமா.
அவரது புது சாங் வந்திருக்கு, பாக்குறியா? இந்தா, நீ எவ்வளவு நேரம் வேணாலும் பாரு, நான் ஒன்னும் உன்ன மாதிரி இல்ல, அம்மா கிட்ட மாட்டி விட மாட்டேன்.
சப்பனாரே ராஜா சப்பனாரே வேண்டா.
இப்ப அம்மா வந்து உன்னை சப்பு நிறைய போறாங்க.
என்ன அதுக்குள்ள வந்துட்ட? எல்லாம் படிச்சு கிழிச்சிட்டியா? அவனும் உன்ன மாதிரி தானே, நீ ஏன் அவனை பார்த்து கத்துக்க மாட்டேன்ற?
சத்தியமா சொல்றேன், அவன் பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் நான் பண்ணவே மாட்டேன். அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன பண்ணிட்டு இருக்கான்?
வந்து பாருங்க அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு.
You can use this recorded session for your reference purpose in future.
நீ சொன்னது சரிதான். இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ இந்த மாதிரி பண்ண மாட்ட.
சப்பு நாரே வேண்டாம், சப்பு நாரே வேண்டாம்.
கிட்லு சீக்கிரம் தூங்கு, இல்லைன்னா அம்மா திட்டுவாங்க. நாளைக்கு ஸ்கூல் லீவா இருந்தா நல்லா இருக்கும்ல?
ஆ
நீ கார்ட்டூன்ஸ் பாப்ப, செல்போன்ல கேம் விளையாடுவ, நான் மூவிஸ் பாப்பேன், சீரீஸ் பாப்பேன், நல்லா இருக்கும்ல?
ஆ எப்படி?
நாளைக்கு லீவ் போட்டுக்கலாமா? எனக்கு ஜுரம், உனக்கு வயிற்று வலி.
எனக்கு தான் வயிற்று வலியே இல்லையே.
உனக்கு வயிற்று வலி இல்லதான், அம்மா கேட்டா வயிற்று வலிக்குதுன்னு சொல்லு, அப்பதான் லீவ் போட்டுக்கோன்னு சொல்லுவாங்க.
ஓ சரி சரி.
எதுவும் சொதப்பிட மாட்டல்ல? கார்ட்டூன், வீடியோ கேம். சீக்கிரம் தூங்கு, காலையில பார்க்கலாம். அம்மா டிஃபன்.
கிட்லு எங்க? ஸ்கூலுக்கு டைம் ஆயிட்டு இருக்கு. ரெடி ஆனானா இல்லையா அவன்?
அவன் இன்னும் ரெடி ஆகலமா. அவன் நேத்து நைட்டு என்கிட்ட வயிறு வலிக்குதுன்னு போய் சொல்லி ஸ்கூல் லீவ் போட போறேன்னு சொன்னாமா.
அப்படியா சொன்னா அவன்?
ஆமா, வந்து நீங்களே மிரட்டுங்க.
கிட்லு
அம்மா என் டிஃபன் ரெடியா?
ரெடியா இருக்கு.
உய்யோ, என்னமா அவன் இப்படி நடிக்கிறான்?
ஆமா அவன் நடிக்கிறான், நீ வந்து அவார்டு கொடு போ.
அம்மா நான் வந்துட்டேன்.
இந்த தடவை நீ கண்டிப்பா தப்பிக்கவே முடியாது. இந்த விஷயத்துல நீ கண்டிப்பா மாட்டுவ.
அம்மா நான் வந்துட்டேன்.
மாமா சீக்கிரம் வாமா. கிட்லு ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே என்ன பண்றான்னு வந்து பாருமா.
உனக்கு வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் அவன் பின்னாடியே இருக்க.
இந்த தடவை அவன் கண்டிப்பா மாட்டுவாமா, நீ வாமா.
மாட்டுவான் மாட்டுவான்.
இப்போ பாருமா, பேக்கை எங்க தூக்கி போடுவான்னு.
பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ID card, ID card. மா மா மா, அவன் நடிக்கிறாமா, அவன் நடிக்கிறாமா.
போதும், மூடுவோம் வாய. கிட்லு கை கால் கழுவிட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
சரிம்மா.
தன்னன்னா தன்னேனா தன தன்னன தன்னன தன்னேனா தன்னன்னா தன்னேனா தன தன்னன தன்னன தன்னேனா.
தன்னன்னா தன்னே நா தன தன்னன தன்னன.
அப்பா, எங்க ஸ்கூல்ல ட்ரிப்புக்கு கூட்டிட்டு போறாங்க. 500 ருபீஸ் வேணும்பா.
ரூம்ல என்னோட வெள்ளை கலர் சட்டை இருக்கு, அதை எடுத்துட்டு வா.
அப்பா இந்தாங்க.
என்ன காசு கம்மியா இருக்கு? டுன்டுன், இதுல 500 ரூபாய் நோட்டு வச்சிருந்தேன், எடுத்தியா?
ஐயோ இல்லங்க, நான் எதுக்கு எடுக்க போறேன்?
டேய், நீ எடுத்தியா? நான் எதுக்குப்பா எடுக்க போறேன்? நான் எடுக்கலப்பா. அப்ப எங்க போச்சு?
அப்பா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணனோட சட்டையில 500 ரூபாய் பார்த்தேன்.
கிட்லு வந்தனா வாய உடைச்சிருவேன். என் பாக்கெட்ல எங்கடா இருக்கு காசு?
நான் ஒண்ணும் பொய் சொல்லல அப்பா, நீங்களே வந்து பாருங்க.
என்னடா இது? அப்பா, இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியலப்பா. இந்த ஒரு பழக்கம் மட்டும் தான் உன்கிட்ட இல்லாம இருந்துச்சு, இப்போ திருடவும் கத்துக்கிட்டியா? அப்பா, நான் திருடலப்பா. நானும் ஒரு மாசமா பாக்குறேன், என் பாக்கெட்ல வைக்கிற காசு எல்லாம் கம்மி ஆயிட்டே இருக்கு. இப்பதானே தெரியுது அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு. அப்பா, நான் எதுக்குப்பா எடுக்க போறேன்?
என்னங்க, அவன் எடுத்திருக்க மாட்டாங்க.
நீ சும்மா இரு. நீ இனிமே ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போக கூடாது. அது மட்டும் இல்ல, நீ தனியாவே வெளியே போக கூடாது. எங்க போறது இருந்தாலும் எங்க கூட தான் போகணும். பாக்குறேன் எதுக்கு உனக்கு காசு தேவைப்படுதுன்னு. அப்பா, மூடுறா வாய. நான் தான் திருடவே இல்ல, என் பாக்கெட்ல எப்படி வந்துச்சு?
அண்ணா, கேம்னா இப்படி விளையாடணும். எப்படி மாசா?
அப்போ இதெல்லாம் உன் வேலை தானா?
சின்ன பசங்க விளையாடுவாங்க கோலி, இந்த கிட்லு கிட்ட வச்சுக்கிட்ட நீ காலி.
கிட்லு.